இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள அன்னையின் அன்பு பக்தர்களே, நெப்போலியன் ஹில் என்ற அமெரிக்காவினுடைய ஒரு பிரசித்தி பெற்ற ஆத்தர் அவர் சொன்ன நிகழ்வுகளில் ஒன்றை இவ்வாறு குறிப்பிடுகின்றார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே ஒரு படைவீரன் இருக்கின்றான். அந்த நேரத்திலே அவன் வெற்றி பெறுவதற்கு ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டியிருக்கிறது. Years back, a great warrior found himself to be in a situation wherein he had to take a hard decision to ensure success on the field. என்னவென்றால், தன்னுடைய எதிரி நாட்டின் மீது அந்த நாட்டுக்கு எதிராக படைகளை அவன் அனுப்ப வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுடைய எண்ணிக்கையும் குறைவாக இருந்தது. He was about to send his armies against a powerful foe whose men outnumber his own. அப்போ அவருடைய அந்த படை வீரர்களை படகில் ஏற்றிக்கொண்டு அவன் எதிரி நாட்டுக்கு பயணிக்கிறான். He got his soldiers into boats and sailed to the enemy's country. போய் சேர்ந்த உடனே எல்லா படை வீரர்களும் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், படைக்கலன்களும் இறக்கப்படுகின்றன. He then unloaded all the soldiers and the equipment. When they had disembarked, he gave a strong order, burn the ships. எல்லா படை வீரர்களும் படைக்கலன்களும் அந்த படகை விட்டு இறக்கப்பட்ட பிறகு burn the ships, அந்த கப்பலை அந்த படகை எரித்து போடுங்கள் என்று கட்டளையிடுகிறான். The ships that had carried them were burnt. அந்த படகானது முழுவதுமாக எரிக்கப்பட்டது. இப்போது அது புகையாக மேலே செல்கிறது. Up they went in smoke. அப்போ அவன் அந்த படைவீரர்களுக்கு ஒரு கட்டளை சொல்லுகிறான். You see the boats going up in a smoke. He then addressed his soldiers. பார்த்தீங்களா, இப்போ நாம் வந்த படகு இப்பொழுது புகையாக செல்கின்றது. அப்படின்னா இனிமேல் நாம் உயிரோடு திரும்பிச் செல்வது, ஜெயிக்கவில்லை என்றால் உயிரோடு திரும்பிச் செல்வது மிக கஷ்டம். That means that we cannot leave this source alive unless we win. So இப்போ நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு choice, we win or we perish. நமக்கு இருக்கிறது விட்டுருக்கு ஒரே ஒரு வழி தான் உண்டு. என்ன? ஒன்று, நாம் ஜெயிக்க வேண்டும், இல்லை என்றால் இங்கே நாம் செத்து மடிய வேண்டும். செய் அல்லது செத்து மடி.
ஆனால் அந்த அவன் கட்டளையிட்டதை போன்ற அந்த பேட்டில், அந்த யுத்தத்தினுடைய முடிவு மிகவும் வியக்கத்தக்கதாக இருந்தது. Result of the battle was astonishing. என்னன்னா, though they were very small number, அவங்க ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் they still won. அவர்கள் அந்த போரில் வெற்றி வாகை சூடினார்கள். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் வெற்றியை நோக்கி நடைபோடுகின்ற பொழுது நாமும் we have to burn all our ships. நம்முடைய படகை எரிக்க வேண்டியிருக்கிறது, பின்வாங்க வேண்டியது கூடாது. அப்படி பின்வாங்குகின்ற எண்ணம் நமக்கு இருந்தால் நிச்சயமாக தோல்வி இருக்கும். இன்று இரண்டு படை வீரர்களுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம், புனித பிலிப்பு, புனித யாக்கோபு. இயேசு உயிர்த்ததுக்கு பிறகு புனித பிலிப்பு சிரியா, கிரேக்க நாடுகளுக்கு செல்கிறார். பிரகியா என்ற நாட்டிலே அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை போதித்து கொண்டிருக்கிறார். இவர் அவ்வாறு அங்கே சென்ற பொழுது அந்த மக்கள் கருநாகத்தை வழிபடுகின்றார்கள். எனவே இதை பார்த்த இவர் அந்த கருநாகத்தை வழிபடுகின்ற அந்த அதை பார்த்துவிட்டு இவர் தான் பையிலே வைத்திருந்த இயேசுவினுடைய அந்த சிலுவையை வைத்து சிலுவை அடையாளம் வரைகிறார். அப்பொழுது அந்த கருநாகமானது அந்த நாட்டை விட்டு, இடத்தை விட்டு அகன்று கொண்டிருக்கிறது. அவ்வாறு அது அகன்று சென்றபோது அது தன்னுடைய விஷத்தை கக்கிவிட்டு சென்றது. இதனால் அங்கிருந்தவர்களெல்லாம் இறந்தார்கள், மாண்டார்கள். ஆனால் இவர் தான் வைத்திருந்த அந்த இயேசுவினுடைய சிலுவையை உயர்த்தி பிடித்து சிலுவை அடையாளம் வரைகின்ற பொழுது அதை பார்த்தவர்கள் அனைவரும் உயிர் பெற்றார்கள். ஆனால் இது தங்களுடைய மதத்திற்கு அல்லது தங்களுடைய புலப்பிற்கு மிகுந்த ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று சொல்லி இந்த கருணாகத்தை வைத்து அந்த மத நம்பிக்கை வழிபட்ட குருக்கள் பிலிப்புவை அழைத்து அவரை கல்லால் எறிந்து சிலுவையில் அறைந்து கொண்டார்கள். அப்போது அவர் உயிர் விடுகின்ற பொழுது, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி கிபி 62வது ஆண்டு பிலிப்பு உயிர் துறந்தார்.
ரெண்டாவது
மறைசாட்சியாக, கிறிஸ்துவினுடைய
G minor major, G major சொல்கிறது டி மைனர்.
சீடராக கிறிஸ்துவை போன்று இவரும் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார்.
டி மைனர் வந்து பாடுறது வந்து பாவில் தொடக்கம்.
அந்த பிலிப்பை பற்றித்தான் நாம் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். இந்த பிலிப்பு என்பவர் நாசரேத்திலே பெத்சாயிதா என்ற ஊரைச் சேர்ந்தவர்.
இது ரெண்டாவது
ராயப்பர் பேதுருவினுடைய ஊர், கடற்கரை.
அது பாட பாட இழுத்துக்கிட்டே
ஆண்டவர் இயேசு இவரை அழைத்த பொழுது அதை விட்டுவிட்டு இவர் இயேசுவை பின்பற்றுகின்றார்.
இது எடுத்து
பிறகு இயேசுவிடத்திலே மக்களை அறிமுகம் செய்கின்றவராக இருக்கிறார். இயேசுவினிடத்திலே மக்களை அறிமுகம் செய்தது நத்தனியேலை அழைத்து கொண்டு செல்கிறார். பிறகு இரண்டாவதாக நாம் பார்ப்பது யோவான் நற்செய்தி. கிரேக்கர்கள் இயேசுவை சந்திக்க வேண்டும் என்று வருவார்கள். அப்பொழுது 12வது அதிகாரம் இறை வாக்கியம் 21 22 வசனம். அப்பொழுது அந்திரேயா வழியாக இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவர்களை அழைத்து செல்வார். மூன்றாவதாக இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி இயல் 14. எனவே தன்னுடைய கடைசி நேரத்தினுடைய அந்த பேருரையின் பொழுதுதான் என்னை காண்பவர்கள் தந்தையை காண்கிறார்கள் என்று சொன்னவுடன் ஆண்டவரே தந்தையை எங்களுக்கு காட்டும். அப்போ தான் கேட்கிறார், இவ்வளோ நாள் நீ என் கூட இருந்தும் இன்னும் நீ என்னை அறியவில்லையா, இன்னும் நீங்கள் என்னை அறிந்து கொள்ளவில்லையா என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். ஆனால் அந்த கேள்வியை கேட்ட ஆண்டவர் இயேசுவினிடத்திலே பலரை அறிமுகப்படுத்திய அந்த பிலிப்பு கடைசியில் தன்னுடைய வாழ்வை கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுத்து 62வது ஆண்டு மறைசாட்சியாக மரித்த அந்த தினத்தை இன்று நாம் நினைவு கூறுகின்றோம். ஆக வாழ்நாள் முழுவதும் இயேசு கிறிஸ்துவுக்கு இவர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இன்று நாம் கத்தோலிக்க திருஅவையிலே பயன்படுத்துகின்ற இந்த சிலுவை இவர் வரைந்த சிலுவை என்று சொல்லுகிறார்கள். அப்புறம் இன்னொரு நிகழ்வு நமக்கு தெரியும். 5000 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. இப்போ அந்த 5000 பேருக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுவார். யோவான் நற்செய்தி 6:5, ஆண்டவரே நாங்கள் எங்கே போவோம்? Where shall we buy bread that these may eat? உங்களுக்கு நம்ம எங்கே போகிறது? 200 தெனாரியத்திற்கு நாம் வாங்கினாலும் ஒரு சிறு துண்டு கூட மிஞ்சாதே. 200 denarii worth food will not be enough for them to gather little என்று அந்த நிகழ்வை. அதனால் இவருடைய அந்த லத்தீன் கிராஸும் இருக்குமா, இந்த இரண்டு அப்பங்களும் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கும் என்று பிலிப்பை பற்றி சொல்லுகின்றார்கள். ஆக இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவை பிறருக்கு அறிவித்த ஒரு சீடராக பிறந்திருக்கிறார். அதனால்தான் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு இவர் பெர்கியாவுக்கு சென்று அந்த கருணாகம் வழிபடுகின்ற அந்த மக்களுக்கு போதித்த பொழுது உயிர் விட்டதாக இவருடைய வாழ்க்கை சரித்திரம் சொல்லுகிறது. இரண்டாவது நாம் பார்ப்பது புனித யாக்கோபு. இவர் அல்பேயுவின் மகன், இயேசுவினுடைய நெருங்கிய உறவினராக இருக்கலாம் என்ற ஒரு ஆராய்ச்சியும் சொல்லப்படுகிறது. இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு இவர் எருசலேமிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்தார். அவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்தது மட்டுமல்லாமல் முதல் கவுன்சில், வத்திக்கான் சங்கம் கூண்டது மாதிரி the first council was gathered in 51, 51 கூடிய பொழுது அப்பொழுது ஏற்பட்ட இறையியல் விவாதங்களுக்கெல்லாம் விருத்த சேதனம் செய்வது முறையா தவறா, பரம் திருத்தூதர்களோடு ஏற்பட்ட விவாதம், பவுலடியார் ஏற்பட்ட விவாதங்கள் எல்லாம் இவர் சரி செய்தார் என்றும், இரண்டாவதாக இவர் எருசலேமிலே இயேசு கிறிஸ்துவை போதித்ததனால் எருசலேமினுடைய முதல் ஆயர் நிலைக்கு உயர்த்தப்பட்டவர், the first bishop of Jerusalem, எருசலேமுடைய முதல் ஆயராகவும் இவர் இருந்தார். அவ்வாறு இயேசு கிறிஸ்துவை இவர் எருசலேமிலே போதித்த பொழுது எவ்வாறு இயேசுவினுடைய போதனை ஏற்காத பரிசேயர்கள், சதுசேயர்கள், தலைமை குழுக்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு இயேசுவினுடைய வளர்ச்சியை பொறுத்துக்காமல் இவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் சிலுவையில் அறைந்தார்களோ, அதை போல அந்த எருசலேம் பரிசேயர்கள் 62ஆம் ஆண்டு எருசலேமிலே யாக்கோபுவையும் கல்லால் எறிந்து கொன்றார்கள் என்று அவருடைய வாழ்க்கை சொல்கிறது. ஆக இந்த இரண்டு திருத்தூதர்களும் இயேசு கிறிஸ்துவின் மீது இவர்கள் இயேசுவுக்காக தங்களுடைய வாழ்க்கையை ஒப்புவித்தவர்கள். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு திரும்பி பார்க்காமல் என் பின்னே வாருங்கள் என்று சொன்னவுடன் என்ன பண்ணாங்க? எம்பார்க் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, திரும்பி போகலை. தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த அந்த முடிவுகள், கடுமையான முடிவுகள், கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும், கிறிஸ்துவின் மீது கொண்ட அந்த ஒரு ஆழமான ஆர்வம், நெருப்பு போன்ற அந்த ஆர்வம், அந்த நம்பிக்கை, கிறிஸ்துவை உலகிற்கு அறிவிக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கை இவர்களை பற்றி எரிய வைத்ததனால் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் வாழ்க்கையை முழுவதும் ஒப்படைத்து கிறிஸ்துவினுடைய சீடர்களாக இருக்கின்றார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் சில முடிவுகள் எடுக்கின்ற பொழுது பல தடைகள் வரலாம். நமக்கு வருகின்ற அந்த தடைகளை நாம் தகர்த்தெறிய வேண்டும். அதை நாம் பற்றி கொள்ளக்கூடாது, அதை விட்டு விலக வேண்டும். அதை விட்டு விலகி இயேசு கிறிஸ்துவுக்காக நான் எல்லாவற்றையும் குப்பை என கருதுகின்றவற்றை உதறி தள்ளி கிறிஸ்துவினுடைய உண்மை சீடர்களாக மாறுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நம்மை குறித்து பெருமிதம் கொள்வார். இல்லை என்றால் பிலிப்பை பார்த்து கேட்ட அதே கேள்வியை நம்மை குறித்தும் கேட்பார். எவ்வளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் அன்னை மரியாவின் வழியாக பார்த்த நீங்கள் இன்னும் என்னை அறிந்து கொள்ளவில்லையா?